ஹலோ, இப்போ நீங்கள் இதில் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பழமானது ஆலம்பழம். ஆலமரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஆலம்பழம். இப்போ இது சீசன் நிறையா பழுத்திருக்குது. இது வந்து குருவி மரத்தில் இருக்கக்கூடிய பறவைகளெல்லாம் நிறையா விரும்பி சாப்பிடுது. நம்மளும் சாப்பிட்லாம். இந்த பழத்தை ரெண்டாக பிரேக் பண்ணோம்னா உள்ளே நிறைய விதை இருக்கும். அந்த விதையை நீங்கள் எடுத்துட்டு அந்த பழத்தை சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லது. இந்த பழத்தை நீங்கள் ஏற்கனவே எல்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருக்கீங்களா? பார்த்தவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்ருக்கீங்களா? இதோட சுவை வந்து பார்த்திங்கன்னா இல்லை, நான் சாப்பிட்டேன். இது வந்து புளிப்பு சுவையாக இருக்குதுங்க. இப்போது இந்த பழத்தை எடுத்து உங்களுக்கு பிரேக் பண்ணி காட்டுறேன். பிரேக் பண்ணி பார்த்தா பிரேக் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்களா, இப்படியாக இதெல்லாம் விதை நிறையா இருக்குது. இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு வெறுமனே இந்த ஃப்ளஷ் மட்டும் சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா வந்துட்டு புளிப்பு சுவை இருக்குது, உடம்புக்கு நல்லது. இது சாப்பிட்டா உடல் சார்ந்த குறைபாடுகளெல்லாம் நீங்கும். ஸ்கின் கொஞ்சம் பளபளப்பாகும். செரிமான பிரச்சனைகளெல்லாம் தீரும். அப்புறம் இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு இது ஆலமரத்து பழம். நன்றி.